أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نؤمن به توكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.
فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي وصدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல ஏக வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அகில உலக மக்களுக்கெல்லாம் இறுதி இறை தூதராக வருகை புரிந்த அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் மீதும், அன்னவரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம நபி தோழர்களான சத்திய சஹாபாக்கள் மீதும், இத்தூய இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களுடைய உயிரையும் தியாகம் செய்த ஷுஹதாக்கள் மீதும், தாபின்கள் மீதும், தபோ தாபின்கள் மீதும், குறிப்பாக நல்லதொரு வேளையில் அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக அவனுடைய வேதத்திலிருந்தும் அவன் அனுப்பிய தூதருடைய வாழ்க்கையின் படிப்பினை பெறுவதற்காகவும் சில செய்திகளை குர்ஆன் சொன்ன அடிப்படையில் கேட்பதற்காக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் அந்த ஏக வல்ல இறைவன் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, திருவொற்றியூர் பகுதி ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மார்க்க பிரிவாக இருக்கக்கூடிய சத்திய பிரச்சார பேரவையினுடைய ரமலானை வரவேற்போம் என்கின்ற சிறப்பு வாய்ந்த இந்த கூட்டத்தினுடைய தலைவர், பகுதி தலைவர் அருமை சகோதரர் நேமத்துல்லா அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளை, வரவேற்புரை ஆட்சியுற்று அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் பகுதியினுடைய செயலாளர் இனாமுல்லா அவர்களை, எனக்கு முன்னால் பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய அருமை நண்பர் தாங்கள் அப்துல் காதர் அவர்களை, எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய மௌலவி அஷ்ரபுதீன் பிரதோசி அவர்களை, இறுதியாக நன்றி உரை நவிலக்கூடிய அருமை சகோதரர் பகுதியினுடைய பொருளாளர் ரக்கீபுர் ரஹ்மான் அவர்களை, உங்கள் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. அன்பான சகோதர சகோதரிகளை, இஷாவுடைய தொழுகைக்கு முன்னால் இஷாவுடைய தொழுகை 8:15 என்று கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால் ஒரு சிறிய அறிமுகத்தை கொடுத்துவிட்டு இஷா தொழுதவுடன் விரிவாக பேசலாம் என்று நினைக்கின்றேன். அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எனக்கு முன்னால் பேசிய அருமை சகோதரர் தாங்கள் அப்துல் காதர் அவர்கள் ரமலானுடைய மாதத்திலே குர்ஆனை ஓதுவது சம்பந்தமாக சில விளக்கங்களை நமக்கு கொடுத்தார்கள். ஆக இந்த ரமலானுடைய மாதத்தை பொறுத்தவரையில குர்ஆனோடு நாம் எப்படி தொடர்பில் இருக்க வேண்டும் என்கின்ற சில செய்திகளை நமக்கு அவர்கள் தந்தார்கள். அன்பான உறவுகளே, இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் தான் நம்மிடத்தில் குர்ஆனோடு தொடர்பில் இருப்பதை பார்த்திருப்போம். அதுவும் இல்லை என்று சொன்னால் யார் வீட்டிலாவது மௌத்து வந்துவிட்டால் அந்த இடத்துல குர்ஆன் ஓதக்கூடிய நிலைமையும் பார்த்திருப்போம். இப்படித்தான் இந்த குர்ஆனுடைய தொடர்பு இன்றைக்கு நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த திருமறை குர்ஆன் என்பது ஏதோ சடங்கிற்கும் சம்பிரதாயத்துக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இன்றைக்கு நம்முடைய சமூக மக்கள் மத்தியிலே நிலவிக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆனை ஏன் நமக்கு கொடுத்தான் என்ற சிந்தனையே இல்லாத ஒரு நிலைமைதான் நம்மிடத்தில் இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய சமூக மக்கள் காலை ஃபஜருடைய தொழுகையை தொழுவார்களோ தொழமாட்டார்கள் என்று தெரியாது. ஆனால் நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இன்றைக்கு நம்மிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். நியூஸ் பேப்பரை பொறுத்தவரையில அதிலே என்னென்ன செய்திகள் நமக்கு படிப்பினை தருகிறது, இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, நம்முடைய மரணத்துக்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை, அதில் ஏதாவது நமக்கு படிப்பினை இருக்கிறதா, அல்லது குடும்பத்தோடு எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு படிப்பினை இருக்கிறதா? உலக செய்திகளை அறிந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்நாட்களிலே காலை சுபு தொழுகைக்கு பிறகு எத்தனை நபர்கள் அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம்? காலை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனை எத்தனை நபர்கள் ஓதக்கூடிய நபர்களாக இருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். காலை எழுந்தவுடன் தொலைக்காட்சியிலே டிவி சேனலிலே நியூஸ் பார்க்கிறோம் அல்லது செய்தித்தாள்களை வாசிக்கிறோம். இதெல்லாம் எதற்காக? அன்றைய நிகழ்வுகளை அறிந்து கொள்வதற்காக. அன்றைய நிகழ்வுகளை அறிந்து கொள்வதற்காக. ஆனால் இந்த உலகத்துடைய வாழ்க்கையும் நம்முடைய மரணத்துக்கு பின்னால் வரக்கூடிய இந்த மறுமை வாழ்க்கைக்குமான ஒரு வழித்தடமாக, இந்த வாழ்க்கை வாழ்வியல் வழித்தடமாக இருக்கக்கூடிய இந்த அல் குர்ஆனை முதன் முதலாக காலையிலே ஓதக்கூடியவர்கள் நம்மிடத்திலே எத்துணை நபர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பாருங்கள். அல் குர்ஆன் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏதோ நமக்கு கொடுத்து விட்டான், அதை பத்திரமாக ஒரு மஞ்சள் கலர் துணியிலோ அல்ல சிவப்பு கலர் துணியிலோ கட்டி என்ன செய்கிறோம்? செல்ஃபு மேல வச்சிடறோம், பத்திரமா வச்சிடறோம், பாதுகாக்கப்படுகிறது. எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும்? அல் குர்ஆன் என்பது எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும்? நம்முடைய உள்ளத்திலே பாதுகாக்கப்பட வேண்டும். அதன் மீது துணியை சுற்றி வைத்துவிட்டு பாதுகாப்பு பட வேண்டும் என்று சொன்னால் நாமும் அதுவும் தூரமாகத்தான் இருக்கும். சுற்றி வைக்கப்பட்ட அந்த அல் குர்ஆன் அது அப்படியே இருக்கும். நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கும்? பாழடைந்து இருக்கும். யாருடைய உள்ளத்திலே அல் குர்ஆனுடைய வசனங்கள் இல்லையோ, குர்ஆனிய சிந்தனைகள் இல்லையோ, குர்ஆனோடு யார் தொடர்பிலே இல்லையோ, அந்த உள்ளம் பாழடைந்த உள்ளமாக இருக்கும் என்பதிலே இருவேறு கருத்துக்களுக்கு இடம் கிடையாது. ஆக அன்பிற்கினிய உறவுகளே, ஆக குர்ஆனை எப்படி நீங்கள் அணுக வேண்டும், எப்படி படிக்க வேண்டும்? குர்ஆன் ஓத தெரியாவிட்டாலும் கூட உங்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி இங்கே சகோதரர்கள் சகோதரிகள் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லிவிட்டான், இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட அருளப்பட்ட இந்த குர்ஆன், இதை படிப்பதிலே உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கிறது, என்ன சிரமம் இருக்கிறது? உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் பூட்டு போட்டு பூட்டி வைத்திருக்கிறீர்களா? இந்த குர்ஆனை நீங்கள் திறந்து பார்க்க மாட்டீர்களா? ஆராய்ச்சி செய்ய மாட்டீர்களா? படிக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறானே, உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் பூட்டு போட்டு பூட்டி வச்சுதான் கேட்கிறான். ஆக அன்பிற்கினிய உறவுகளே, இந்த அறிமுக உரையிலே நாம் குர்ஆனோடு அதிகமாக தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவேதான் குர்ஆன் மறுமையிலே நமக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே அடுத்த உரையிலே ரமலானும் நாமும் என்கின்ற தலைப்பிலே நான் உங்களோடு உரை நிகழ்த்திருக்கிறேன். இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
ரஹ்மான் பாய், அதை கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வாங்க. ஏன்?
இன்ஷா அல்லாஹ் பெண்கள் அப்படியே அமருங்க. இஷாவுடைய தொழுகை ஜமாத்துடன் முடிந்தவுடன் அடுத்த கட்ட இரண்டாவது அமர்வு தொடரும். ஆகவே பெண்கள் அனைவரும் அமைதியாக உட்காருமாறு அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை வச்சுட்டேன், போதுமா? பாரு போதுமா? யாருண்ணா? யார்?